கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் நடக்கின்ற பலவிதமான திருப்பங்கள் நம்மை அலைந்து திரிய வைக்கிறது இல்லையா? நம்ம கூட இருக்கிறவங்க நம்மை கைவிடுகின்ற பொழுது, நாம் நம்பி இருந்தவர்கள் நமக்கு எதிரான வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது, நம்ம சற்றும் எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில் கைவிடப்பட்டு நிறுத்தப்படுகின்ற பொழுது நம்ம வாழ்க்கை அலைந்து திரிகிறதாக மாறுகிறது. எங்க போவது, யாரிடம் போய் அடைக்கலம் கேட்பது, எப்படி வாழ்வது, என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு அங்கலாய்ப்பும் ஒரு அலைந்து திரிகின்ற ஒரு நிலைமையும் கேள்விகள் நிறைந்த ஒரு தருணமும் வாழ்க்கையில் கடந்து வரும் இல்லையா? அதே ஒரு நிலைமையிலே இங்கே ஒருவர் இருக்கின்றார் பாருங்க. ஆதியாகமம் அதனுடைய 21ஆம் அதிகாரம் 14வது வசனத்தின் கடைசி பகுதியிலே அவர் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள் என்று ஆகாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு ஜனமே, ஆகார் ஆபிரகாமோடும் சாராளோடும் வசித்து வந்த அடிமை பெண் அல்லவா? அப்போ அந்த அடிமை பெண்ணாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு மனைவியாக வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. சற்றும் நினைக்காத ஒரு எண்ணத்தில் தான் அவள் வாழ்ந்திருந்தாள். ஆனால் சாராள் அப்பேற்பட்ட ஒரு நிலைமையிலே ஆகாரை மாற்றி விடுகின்றாள். இப்போ வாழ்வின் காரியங்களும் சூழ்நிலைகளும் மாற்றப்படுகிறது. அவள் எதிர்பாராத நேரத்திலே எல்லா காரியங்களுடைய வாழ்க்கையிலே தலைகீழாக அமைகிறது. அதே நேரத்தில் தனக்கு அடைக்கலம், தனக்கான உணவு, தனக்கான எல்லா செயல்களும் ஆபிரகாமையும் சாராளையும் சார்ந்துதான் இருந்தது இந்த ஆகாருக்கு. ஆனால் திடீரென்று எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத நிலைமைகள் உருவாக்கப்பட்டு எல்லாமே தலைகீழாக மாற்றப்படுகிறது. ஆபிரகாமும் சாராளும் ஆகாரை கைவிடப்படுகின்ற, அதாவது ஒதுக்கப்படுகின்ற ஒரு நிலைமையிலே மாற்றப்படுகின்றாள் இந்த ஆகார். இப்பொழுது ஆகார் தன்னிடத்திலே இருந்த கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் அப்பம் எல்லாவற்றையும் வைத்து கொஞ்ச நேரம் அவளுடைய வாழ்க்கையின் நேரம் செலவழிந்தது. தனக்கும் தன்னுடைய பிள்ளைக்கும் போதுமானதாக இருந்தா. ஆனால் எல்லாமே செலவழிந்த பின்பு அவள் அந்த வனாந்திரத்திலே அலைந்து திரிகின்றாள். பிள்ளை கண்ணு முன்னால இருக்கிறது, பிள்ளைக்கு அடுத்த நேரத்துக்கு கொடுப்பதற்கான சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, பிள்ளை சாக போகிற ஒரு நிலைமையில அழுது சத்தமா அழுதுட்டே இருக்கு. அப்போ அடைக்கலம் இல்லாத ஒரு நிலைமை, உணவு இல்லாத ஒரு நிலைமை, சமாதானத்துக்கும் ஆதரவுக்கும் அடைக்கலத்துக்கும் ஒருவருமே இல்லாத ஒரு நிலைமையில அவளுடைய வாழ்வு இப்பொழுது தனித்து நிறுத்தப்படுகின்றது இல்லையா? சஞ்சலம், தவிப்பு, கண்ணீர், கேள்விகள், குழப்பங்கள், அடுத்த நொடி என்னவென்று தெரியாத வனாந்திரத்தின் ஒரு வாழ்க்கையிலே ஆகார் நிற்கின்றாள். ஆனால் யார் கைவிட்டிருந்தாலும், யார் அந்த இடத்திலே அவளை வெறுமையாக நிறுத்தி இருந்தாலும் தேவன் அவளை மறக்கவில்லை. ஆகாரை காண்கிற தெய்வமாய் அந்த இடத்துல தேவன் வெளிப்பட்டார் இல்லையா? பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்கின்றார். அந்த இடத்திலே துறவை காண்பித்து கொடுத்து பிள்ளை சாகாத படிக்கும், ஆகாருடைய வாழ்வு அந்த இடத்திலே முற்றுப்புள்ளி வைக்கப்படாத படிக்கும் தொடர்ந்து பயணம் செய்வதற்கு, தொடர்ந்து வாழ்வதற்கு, தொடர்ந்து அவளுடைய எதிர்காலத்திற்கான எல்லா திட்டங்களையும் கர்த்தர் அவரிடத்துல வெளிப்படுத்துகின்றார். அன்பு ஜனமே, ஆகாருடைய வாழ்க்கை அன்றையோடு கூட முடிந்து போகவில்லை, தொடர்ந்தது அந்த வாழ்க்கை. இன்றைக்கும் நம்ம ஒருவேளை ஆகாருடைய நிலைமையில இருக்கலாம். அலைந்து திரிகின்ற அனுபவங்கள், நம்பி இருந்தவர்கள் கைவிட்ட அனுபவங்கள், பலவிதமான வார்த்தைகள், வசை சொற்கள், நான் கேட்கவே இல்லை, நான் நினைக்கவே இல்லை, ஆனா என்னை இப்பேற்பட்ட நிலைமையில அவங்க தான் வைத்தாங்க, இன்றைக்கு இப்பேற்பட்ட நிலைமையில அவங்க தான் கொண்டு நிறுத்தி இருக்கிறாங்க, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை, ஏன் எனக்கு இந்த செயல்கள், நான் என்ன செய்வேன் என்ற கேள்விகள், எங்கே போவேன் என்கின்ற குழப்பங்கள், வனாந்திரத்தின் அனுபவத்திலே எப்படி வாழ்வேன் என்று தெரியாத பலவிதமான சிந்தனைகளோடு கூட ஒருவேளை நம்முடைய வாழ்வின் பயணங்களும் இருக்குமானால், உங்களுடைய அழுகையும் உங்களுடைய தவிப்பையும் உங்களுடைய வேதனைகளையும் உங்களுடைய இவ்விதமான அங்கலாய்ப்பையும் தேவ சமூகத்திலே கொடுங்கள். அன்பு ஜனமே, மனிதர்கள் ஒருவேளை உங்களுடைய சத்தத்தை கேட்காமலும் உங்களுடைய கண்ணீரின் வலிகளை புரிந்து கொள்ளாமலும் உங்களுக்குள்ளே இருக்கின்ற அங்கலாய்ப்பை அறிந்து கொள்ளாமலும் இருக்கலாம். ஆனால் நம்மை உருவாக்கினவர் அவர் உயிருள்ள தெய்வம் அல்லவா? அவர் உங்களை ஒரு பொழுதுமே அப்படியே விட்டு விடுகின்றவர் அல்ல. ஆகாரை கண்ட தெய்வம் நம்மையும் காண்கிற தெய்வமா இருக்கின்றார். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க, எல்லா காரியத்தையும் அர்ப்பணிங்க. அவருடைய சமூகத்திலே நம்முடைய காரியங்களை தெரியப்படுத்துகின்ற பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை நிரம்ப செய்யும். நமக்கான ஒரு வழி அவர் திறப்பார். நம்மை இப்படியே விட்டு விட மாட்டார். அவர் நம்மை வாழ வைக்கிற வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கின்றார். அன்பு ஜனமே, ஆகாரின் வனாந்தரத்தின் அலைந்து திரிகின்ற ஒரு அனுபவத்தை தேவன் மாற்றி அமைத்து வாழ வைத்த தேவன் இன்றைக்கும் இப்பேற்பட்ட நிலைமையோடு கூட இருக்கிற உங்க வாழ்க்கையிலும் அவர் ஒரு துறவை காண்பித்து கொடுத்து நமக்கான வாழ்வையும் நிச்சயமாக வாழ வைப்பதற்கான வழியை உருவாக்குவார் என்கின்ற விசுவாசத்தோடு கூட தேவ சமூகத்துல நம்மை ஒப்புவிப்போம். தேவன் நம்மை நிச்சயமாக நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆகாரை காண்கிற தெய்வமாய் அவங்க வாழ்க்கையில வெளிப்பட்டீங்க. அலைந்து திரிகின்ற அனுபவத்தை மாற்றினீங்க அப்பா. தண்ணீர் துறவை காண்பித்து கொடுத்து அடுத்த கட்ட நிலைமைக்கான வழியை உருவாக்குனீங்க. அதே போன்று இன்றைக்கு இப்பேற்பட்ட அங்கலாய்ப்போடு வேதனைகளோடும் கூட இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கின்ற கண்ணீர்கள், கவலைகள், போராட்டங்கள், நிந்தனைகள், வேதனைகள், கைவிடப்பட்ட நிலைமைகள், தனிமைகள், அலைந்து திரிகின்ற வனாந்திரத்தின் அனுபவங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகட்டும் தகப்பனே. எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு தெய்வீக சமாதானம் ஆண்டவரே, ஒரு விடுதலை, ஒரு அடைக்கலம் ஆண்டவரே, ஒரு பாதுகாப்பு எல்லாவற்றையும் உருவாக்குகிற தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஒரு சகாயத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய தூய கரங்களுக்குள்ளே யாவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் சாட்சியாக நிறுத்தும். தேவ கிருபையினாலே பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும். ஒவ்வொருடைய கண்ணீரும் களிப்பாக மாறட்டும் ஆண்டவரே. எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கிற வனாந்தரத்தின் அனுபவங்கள் மறைந்து போகும்படியாக இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிற அன்பிற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.